எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் இலக்கண வகுப்பில் பார்க்க போகிற டாபிக் அகர முதலி வரிசை. அகர முதலி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வார்த்தையை வந்து கலந்து கலந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு வார்த்தையோ அல்லது ஒரு சொற்களோ அப்படி கலந்து கொடுக்கப்பட்டிருந்தால் நாம் அதை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கணும் வித்தின் ஒன் மினிட்ஸ்க்குள்ளே, ஒன் மினிட்டுக்குள்ளே. அது எப்படி கலந்துருப்பாங்க அப்படின்னா, ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் கலந்து கலந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் கலந்து கொடுக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர் தெரிஞ்சால் மட்டும் அதை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். ஏ டு ஜெட் வரைக்கும் மொத்தம் இங்கிலீஷ் வார்த்தைகள் எழுத்துக்கள் இருபத்தி ஆறு இருக்குது. இருபத்தி ஆறு எழுத்துக்களில் A for apple, B for ball அப்படின்றதெல்லாம் தெரியும். அடுத்தது சி தானே வரணும். சிக்கு பதிலாக ஜி வந்துருச்சு. அப்போ சி வேறு ஒரு இடத்துல இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? ஏ பி சி, சின்ற வார்த்தை தானே வரணும். அப்போ சி எடுத்து தான் எழுதுவோம். சியில் தொடங்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் எழுதுவோம். அதுக்கப்புறம் D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z இந்த மாதிரி தான் போகும். இப்போ இருபத்தி ஆறு எழுத்து நம்ம சிம்பிளாக சொல்லிட்டோம். ஆனால் தமிழ் எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அதில் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. இத்தனையும் நம்ம தமிழில் சொற்களாக மாற்றி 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 எவ்வளோ வார்த்தைகள் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு எழுத்தா ரெண்டு எழுத்தா, அதுலேயும் உயிரெழுத்து வரும், மெய் எழுத்து வரும், உயிர்மெய் எழுத்து வரும், எல்லாமே கலந்து தான் வரும். அப்போ நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா இரநூத்தி நாற்பத்தாறு எழுத்துக்களும் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் எல்லாமே அவசியமாக மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. உயிரெழுத்து தெரிஞ்சால் போதும், மெய் எழுத்து தெரிஞ்சால் போதும், இதை முப்பது எழுத்துக்கள் தெரிஞ்சால் போதும். ஆட்டோமேட்டிக்காக இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வச்சு நம்ம ஈஸியாக கலந்து கலந்து கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகளை நம்மளால் ஈஸியாக ஈஸியாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரு மார்க்கை தட்டி தூக்க முடியும். சரி, அப்போ அகரம் முதலினா இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். ஸ்கூல் லைஃப்பில் காலேஜ் லைஃப்பில் நம்மளுடைய அட்டண்டன்ஸ் நேம் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி கூப்பிடுவாங்கன்னா, ஏ நேமில் ஆல்ஃபாபெட்டிக் ஆர்டரில் ஏல ஆரம்பிக்கும் அன்பரசன், அப்புறம் பார்த்திங்கன்னா அன்பல அன்பழகன். அதே மாதிரி பியில் ஆரம்பிக்கும் பாரதி, பாரதியார். சியில் ஆரம்பிக்கும், சியில் பார்த்திங்கன்னா சந்திரசேகரன், இந்த மாதிரி ஆரம்பிக்கும். அப்படியே ஆல்ஃபபெட்டிக் ஆர்டராக வந்துட்டுருக்கும். சரி, உதாரணத்துக்கு இப்போ அன்பரசன், அன்புச்செழியன் அப்படின்ற ஒரு ரெண்டு பேருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யார் பேர் முதல்ல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அன்பரசன், ஏஎன்பின்னு ஆரம்பிக்குமா அன்பரசன். அங்கே இங்கே வந்து என்ன ஆரம்பிக்கும்? இங்கே அன்புச்செழியன். இங்கேயும் ஏஎன்ல தான் ஆரம்பிக்குது, பியில் தான் போய் முடியுது, அன்பு செழியன். அப்போ ஏஎன்பிஏ, ஏக்கு அப்புறம் தான் யூ வரணும். அப்போ என்ன பண்ணுவாங்க? அன்பரசன் ஃபஸ்ட்டு நேமில் வந்துடும், அன்புக்கரசு ரெண்டாவது நேமில் வந்துடும். ஏன் அப்படின்னா ஏ முதல் எழுத்து முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது, ரெண்டாவது எழுத்து ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்குது, மூணாவது எழுத்து பி பி ஒரே மாதிரி இருக்குது, நாலாவது என்ன வருது? இங்கே ஏ வருது, இங்கே யூ வருது. அப்போ எது ஃபஸ்ட்டு வரும்? அன்புக்கரசு தான் ஃபஸ்ட்டு வரும். அன்பு இந்த அன்புன்ற வார்த்தை ரெண்டாவதாக வரும், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி தான் பியாக இருந்தாலும் சரி, சியாக இருந்தாலும் சரி, D E F G H up to Z வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்படி தான் ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது. இருபத்தி ஆறு எழுத்துக்கள் ஈஸியாக பண்ணிட்டோம். ஆனால் இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்கள் கொண்ட இந்த தமிழ் அரேஞ்ச்மெண்ட் அப்படின்றது ரொம்ப டஃப்பாக தானே இருக்கும், அப்படி தானே? அப்படி கிடையாது, அதை விட ரொம்ப ஈஸி. ஆனால் புரிஞ்சுக்கிட்டு அடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இங்கிலீஷ் வார்த்தைகளை சஃபல் பண்ணி கண்டுபிடிக்கிறத விட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, அது எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல்ல அகர முதலிக்கு நமக்கு ரெண்டு ரெண்டு விஷயம் தான் தெரிஞ்சிருக்கணும். ஒன்று உயிரெழுத்து வரிசை, இன்னொன்று மெய்யெழுத்து வரிசை. உயிரெழுத்து வரிசைனா நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களும் கொண்டது தான் இந்த உயிரெழுத்து வரிசை. அ அ இ இ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இப்போ மெய்யெழுத்து வரிசையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இக்கு முதல் இன்னு வரை பாருங்கள். இக்கு இங்கு இச்சு, இஞ்சு இட்டு இன்னு இத்து, இந்து இப்பு இம்மு ஈ, இர்ரு இல்லு இவ்வு எள்ளு இல்லு இர்ரு இன்னு. ஓகே, இப்போ பாருங்களேன், இப்போ உயிரெழுத்து கிடச்சிருச்சு, மெய்யெழுத்து கிடச்சிருச்சு. ரெண்டும் தெரிஞ்சால் மிச்சம் இருக்கக்கூடிய இரநூத்தி பதினாறு எழுத்துக்களை நம்மளால் உருவாக்க முடியும். அப்போ இரநூத்தி பதினாறு ப்ளஸ் முப்பது இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை உருவாக்கி வார்த்தைகளை, சொற்களை அல்லது ஒரு பெயர்களை எப்படி மாற்றி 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 போட்டாலும் நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த கண்டுபிடிக்கக்கூடிய இந்த மெத்தடை இதை பார்த்தீங்கன்னா சிஸ்டம்லேயே இருக்குது. என்னங்க, எம்எஸ் வேர்டு இருக்கு இல்லையா, எம்எஸ் வேர்ட்லேயே டிஃபால்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதே போல் தான் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளாவே மேனுவலாகவே கண்டுபிடிக்க போகிறோம். சரி, இப்போது இந்த மெய் எழுத்து இருக்கு இல்லைங்களா, இக்கு முதல் இன்னு வரை, இதை மூணு பாட்டாக பிரித்து வல்லினம், மெல்லினம், இடையினம் இப்படி பிரித்து எழுதிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எக்ஸாம் ஹாலில் ரொம்ப திங்க் பண்ணி அட்டன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அதை ஸ்பீடாக எழுதி வச்சுக்கணும் முன்கூட்டியே. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம் கொஷின் பேப்பர் கொடுத்த உடனே லாஸ்ட் பேஜில் ரஃப் ஷீட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ரஃப் ஒர்க்குன்னு, அதிலே ரெடிமேடாக எழுதி வச்சுக்கணும். வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்ட்டு. அப்போ வல்லினம் நமக்கு தெரிஞ்சது தான், கசட தபர, மேலே புள்ளி வச்சா இக்கு இஞ்சட மாறும். மெல்லினம் பொறுத்த வரைக்கும் ஞனன நமன, மேலெல்லாம் புள்ளி வச்சிட்டிங்கன்னா இங்கு இஞ்சு இன்னு இந்து இம்மு இன்ன மாதிரி வரும். இடையினம் பொறுத்த வரைக்கும் ஏறலை வளலை, மேலே புள்ளி வச்சிட்டிங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ வல்லினத்தில் ஒரு ஆறு எழுத்து, மெல்லினத்தில் ஆறு எழுத்து, இடையினத்தில் ஒரு ஆறு எழுத்து இருக்குது. நல்லா கவனிச்சு பாருங்கள். எப்போவுமே இந்த அகர வரிசையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வல்லின எழுத்துக்களுடைய இணை எழுத்தான மெல்லினம் அடுத்தடுத்து வரும். நல்லா கவனிங்க. இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு. ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கட்டம் கட்டிக்கோங்க. சொல்கிறேன் எதுக்குன்னு சொல்கிறேன். இம்முக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஈக்கு போயிடணும். ஈய இர்ரு இல்லு இவ் இல்லு இல்லு இர்ரு, அப்புறமா கடைசியாக இன்னு. இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக புரியுது இல்லையா? ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியலையா? சில பேர் இக்கு இங்கு இச்சு வருமா இஞ்சு வருமா தவறு பண்ணிடுவாங்க. இட்டு இன்னு இத்து வருமா இப்பு வருமா தவறு பண்ணிடுவாங்க. இம்மு ஈய இர்ரு இல்லு இல்லு இந்த வள்ளு இல்லு வருமா ரன்ன ரன்னகர் இல்லு வருமா இல்லை சிறப்பழகர் வருமா? அதில் ஒரு கன்ஃபியூஷன். இந்த இல்லு எப்படி வரும், இல்லை மூணு இல்லும் ஒன்றா வருமா? இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன். இந்த கன்ஃபியூஷனே வேணாங்க. இதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அகர வரிசையும் ஸ்ட்ராங்காக ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் ரொம்ப வீக்காக இருந்துட்டிங்கன்னா, தப்பு பண்ணிட்டீங்கன்னா, ஒரு எழுத்து ஆர்டர் மாறி போயிடுச்சுனாலும் டோட்டல் கொஷினும் தப்பாயிரும். நீங்கள் பண்ண முயற்சி டைம் எல்லாம் வேஸ்ட்டு. ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் இப்போ ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மெய்யெழுத்து வரிசை அரேஞ்ச்மெண்ட் ஆர்டர் சூப்பராக வரும். பாருங்கள், இப்போது கசடதபுரம் தானே பார்த்தோம், வெள்ளினத்தில் ஞனநமனம் தானே பார்த்தோம். ஆனால் இங்கே பாருங்களேன், இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர்ரு இல்லு இவ்வு இல்லு இல்லு கடைசியாக இர்ரு இன்னு, மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் முடிஞ்சு போச்சு. இது ஞாபகம் வச்சுக்கிட்டிங்களா? சரி, நமக்கு என்ன ரெடியாக இருக்குது? உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்து வரிசை ரெடியாக இருக்குது. இதில் ஒரு கண்டிஷன் சொல்லியிருப்பாங்க எப்போவுமே. பாருங்கள், வல்லெழுத்தை தொடர்ந்து அதன் இனமாகிய மெல்லெழுத்து வருவது நோக்கத்தக்கது. அதாவது எப்பவுமே வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து அதனுடைய இன எழுத்தான மெல்லின எழுத்து கூடவே வரும் என்பதுதான் இதனுடைய வரிசை, அரேஞ்ச்மெண்ட் ஆர்டர். இதுதான் இலக்கணம். புரியுதுங்களா? இக்குக்கு அப்புறம் இங்கு வராமல் இச்சு வந்தாலோ, இச்சு இச்சுக்கு அப்புறம் இஞ்ச் இஞ்சு வராமல் இட்டு வந்தாலோ, இந்த மாதிரி மாறி மாறி வந்தாலோ தமிழ் எழுத்துக்கள் வரிசை கிடையாது. வல்லினத்தில் மட்டும் வருதே, இக்குக்கு அப்புறம் இச்சு இஞ்சு இட்டு இப்படி, அது அப்படி பார்க்கக்கூடாது. புரியுதுங்களா? இதெல்லாம் ஓசை பிறக்கக்கூடிய இடம். அதனால் நீங்கள் இந்த சஃபல் பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய அகர வரிசையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இக்குக்கு அப்புறம் இச்சு வரும், இச்சுக்கு அப்புறம் இட்டு வரும், இந்த வரிசையில் பார்க்கக்கூடாது. இந்த வரிசையில் தான் பார்க்க வேண்டும். எந்த வரிசை பாருங்கள், மார்க்கரில் காட்டுறேன், ஹைலைட்டரில் காட்டுறேன். இக்கு இங்கு இச்சு இட்டு இன்னு இத்து இப்போ இந்த வரிசையில் தான் பார்க்கணுமே தவிர இந்த வரிசையில் அல்ல. நான் எதுக்காக இதை சொன்னேன்னா, இக்குக்கு அப்புறம் இங்கு வரும், இங்குக்கு அப்புறம் இச்சு வரும், இச்சுக்கு அப்புறம் இன்னு இஞ்சு, இஞ்சுக்கு அப்புறம் இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு ஈ இரு, இந்த மாதிரி இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் வல்லெழுத்தை தொடர்ந்து அதன் இனமாகிய மெல்லெழுத்து வருவது தான் இதனுடைய இலக்கணம் அப்படின்றாங்க. புரியுதுங்களா? அடுத்து தான் இடையின எழுத்துக்கள் வரும். இடையின எழுத்துக்கள் லைனாக வரும், லைனாக வந்துடும். புரியுதுங்களா? அடுத்தது இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. உங்கள் கலர் கலரான சில லெட்டர்ஸ் கொடுத்துட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா, அப்பா, அண்ணி, அங்காடி, அன்னம், இந்த வார்த்தைகள்லாம் கலர்ஃபுல்லாக கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? அகர முதலி வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? இதை நான் கண்டுபிடிச்சிடலாமா? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? எஸ். இப்போ பாருங்கள், நான் இக்கிலேருந்து இன்ன வரைக்கும் நான் லைனாக எழுதியிருக்கிறேன். முதல்ல எழுதி முடித்த உடனே என்ன பண்ணணும்? செக் பண்ணிக்கணும், கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். எப்படி? மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது ஆர்டர் வைஸாக வருதான்றதையும் செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஒரு எழுத்து மிஸ் ஆனாலும் டோட்டல் கொஷின் தப்பாயிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் கலந்து கொடுத்துருக்காங்களா? அம்மா, அப்பா, அண்ணி, அங்காடி, அன்னம். இதை எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது கண்டிஷன் நம்பர் ஒன் என்னங்க? உயிர் எழுத்தை பார்க்கணும், உயிர் எழுத்து. ரெண்டாவது கண்டிஷன் நம்பர் டூ என்னதுங்க? ஆயுத எழுத்தை பார்க்கணும். கண்டிஷன் நம்பர் த்ரீ என்னங்க?
மெய் எழுத்தை பார்க்க வேண்டும். புரியுதுங்களா? அப்போ கண்டிஷன் நம்பர் ஒன்றுக்கு போயிடலாமா? கண்டிஷன் நம்பர் ஒன்று என்னது? உயிரெழுத்தை பார்க்க வேண்டும். இந்த கொடுக்கப்பட்ட வார்த்தைகளில் சொற்களில் உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய வார்த்தைகள் எது எது பாருங்க. அம்மா, அப்பா, அண்ணி, அங்காடி, அன்னம். அட எல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆள தான் ஆரம்பிக்குது. அப்போ எல்லாமே என்னங்க உயிரெழுத்துக்களா? சரி, அப்போ என்ன பண்ணலாம்? ஆவை போட்டுக்கலாம். சொற்களில் உள்ள முதல் எழுத்துக்கள் அனைத்துமே ஒரே மாதிரி இருந்தால் நீங்கள் ரெண்டாவது கட்டம் என்ன பண்ணணும்? ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இரண்டாவது எழுத்துக்கு செல்ல வேண்டும். இரண்டாவது எழுத்தை நல்லா உற்று கவனிங்க. ஆயுத எழுத்து ஏதாவது வந்திருக்குதான்னு பாருங்கள். ஆயுதம்னா தெரியும் இல்லையா? அக்கு சொல்கிறோம் இல்லையா? அக்கு. சில பேர் இக்குமால் அக்கு அக்கு வந்திருக்கா? இல்லை. அப்போ ஆயுத எழுத்துக்கு இங்கே வேலையே இல்லை. மெய் எழுத்து வந்திருக்கா? கண்டிப்பாக வந்திருக்கு. மெய் எழுத்து எப்போவுமே சொல்லுக்கு இடையில் கண்டிப்பாக வரும். என்ன வந்திருக்கு? இம்மு, இப்பு, இன்னு, இங்கு, இன்னு. சரி, இதில் எது ஃபஸ்ட்டு வரும்? இங்கே பாருங்கள், மெய் எழுத்துடைய அரேஞ்ச்மெண்ட்டை பார்த்தாவே தெரிஞ்சிடும். இக்கு வந்திருக்கா? இக்கு வரல, அடிச்சிருங்க. இங்கே வந்திருக்கா? இங்கே வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு. அப்போ அங்காடி தானே முதல்ல? ஆமாம். அப்போது டிக் பண்ணிக்கோங்க. இச்சு வந்திருக்கா? இச்சு வரிசையில் எதுவும் வரல, அடிச்சிருங்க. இஞ்சு எங்கேயும் வரல, அடிச்சிருங்க. இட்டு, இட்டு வந்திருக்கா? இட்டு வரல. இன்னும் வந்திருக்கா? என்ன பாருங்கள், அண்ணி. அப்போ அண்ணி ரெண்டாவது வருமா? எஸ், டிக் பண்ணிக்கோங்க. இத்து வந்திருக்கா பாருங்கள். இத்து, இத்து வந்திருக்கா? வரல, அடிச்சிடலாம். இந்த வந்திருக்கா பாருங்கள். இந்து வரல, அடிச்சிடலாம். இப்போ வந்திருக்கா? எஸ், அப்பாவுக்கு வந்திருக்கு. அப்போது டிக் போட்டுக்கோங்க. அப்பா என்பது மூன்றாவது வார்த்தை. இம் வந்திருக்கா பாருங்கள். எஸ், கண்டிப்பாக வரும். ஏன்னா அம்மான்றதானே முதல்ல வருது. அப்போது அம்மான்றது என்னங்க? நான்காவது வார்த்தையா? எஸ், நான்காவது வார்த்தை, டிக் போட்டுக்கோங்க. அடுத்து ஈ வந்திருக்கா பாருங்கள். ஈ வரல. அடுத்தது இரு வந்திருக்கா பாருங்கள். இரு வரல. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அஞ்சுக்கு நாலு கண்டுபிடிச்சிட்டுமா? லாஸ்ட்டாக என்ன இருக்குங்க? அன்னம் தான் இருக்குது. அது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கண்டுபிடிச்சாச்சு. லாஸ்ட்டாக அன்னம் தான் இருக்குது. அப்போ என்னங்க? அங்காடி ஒன்று, அண்ணி ரெண்டு, அப்பா மூணு, அம்மா நாலு, அன்னம் ஐந்து. அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு அங்காடி ரெண்டு, அண்ணி மூணு, அப்பா நாலு, அம்மா அஞ்சு, அன்னம். ஓகேங்களா? பாருங்கள், இங்கேயே கொடுத்துருக்காங்க, நான் பார்க்கவே இல்லை. அங்காடி, அண்ணி, அப்பா, அம்மா, அன்னம் வரைக்கும். புரியுதுங்களா? அப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆ அப்படின்ற ஒரு முதல் வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய பல வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. எதுக்காக ஆள் ஆரம்பிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஏன்னா கொடுக்கப்பட்ட சொற்களில் முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய முதல் எழுத்தை நம்ம கவனிக்கணும் அப்படின்றதுக்கான ப்ராக்டிஸ்க்கு ஆள தொடங்கக்கூடிய மொத்தம் ஐந்து சொற்களை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக ஆவை தொடர்ந்து நீங்கள் ரெண்டாவது எதை கண்டுபிடிக்கிறீங்களோ அதுதான் செகண்ட் இடத்துல வரும், ரெண்டாவது வார்த்தையாக வரும்.
புரியுதுங்களா? அப்போது இம்மு தான் ஃபஸ்ட்டு வருமா, இப்போ தான் ஃபஸ்ட்டு வருமா, இன்னு தான் வருமான்றதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த ஃபார்முலா பயன்படுத்தி கண்டுபிடிக்கணும். அப்போ உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு சொல்ல வராங்க, என்ன கேட்க வராங்க அப்படின்னா கொஷினில் உங்களுக்கு தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழும் அரேஞ்ச்மெண்ட்டை ஆர்டரை தெரியுதான்னு பரிசோதிக்கிறாங்க. புரியுதுங்களா? அதுக்காகத்தான் இந்த ஒரு ஒரு சாம்பிள் கொஷினை ஒழிய மற்றபடி எதுவும் கிடையாது. இது தமிழ் எழுத்துக்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தாங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியும். உங்களுக்கு ஆ முதல் அவ்வரை, அவ்வை தொடர்ந்து தனியாக ஒரு எழுத்து, ஆயுத எழுத்து, இக்கு முதல் இன்னு வரை மெய்யெழுத்து, இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்டாக தெரியுதான்னு பரிசோதிக்கிறன ஒழிய உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி குழப்பணுன்றது அவங்களுடைய குறிக்கோள் அல்ல. புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. அதே மாதிரி பாருங்கள், இங்கேயும் கொடுத்துருக்காங்க நம்பர் டூவில் ஆமை, ஆசிரியர், ஆண்டு, ஆடு, ஆத்திரம், ஆயிரம், ஆவணி, ஆலை, ஆறு, ஆர்வம். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்கள், எல்லாமே பெரிய ஆளை ஸ்டார்ட் ஆகக்கூடியது. என்னங்க, பெரிய ஆளை ஸ்டார்ட் ஆகக்கூடியது. மொத்தம் எத்தனை எழுத்துக்கள், எத்தனை சொற்கள் இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்து இருக்குங்களா? அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடலாமா? பாருங்கள், அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு. முதல்ல வர்றது எதுங்க? ஃபஸ்ட்டு ஆசிரியர். ஏன்னா அந்த இக்கு இங்கு இச்சு அப்படின்ற வரிசையில் சா வரிசை தான் முதல்ல வருது. சா வரிசை வர்றதுனால என்ன பண்ணணும்? சா சா சீ சீ சூ சூ அப்படின்றத நம்ம சொல்லி பார்க்கணும். சா வரிசையாக இக்கு, அப்புறமா இங்கு வரும், அப்புறமா தான் இச்சு வரும். அப்போ இச்சு அப்படின்னா சகர வரிசை ஃபுல்லாக நீங்கள் சொல்லி பார்க்கணும். சகர வரிசைனா சச்சா சீ சீ சூ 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 சே சே சை சோ சோ சௌ சௌ வரைக்கும் நீங்கள் பார்க்கணும். சா முதல் சௌ வரை நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சாசா சிசி வரிசையில் சி தான் முதல்ல வருன்றது தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? சரி, அப்போ சியோட முடிச்சிடக்கூடாது. அதே மாதிரி இந்த சா வரிசையில் வேறு ஏதாவது இருக்கான்றதையும் பார்க்கணும். எதுவும் இல்லை. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? ஈஸியாக ஆசிரியரை ஒன்றாவது எடுத்துக்கலாம். சரி, ரெண்டாவது என்ன வரும்னு பார்க்கலாமா? ஆடு வரும். ஏன் அப்படின்னா சா சி சு எல்லாம் முடிச்சிட்டிங்களா சௌ வரைக்கும்? அடுத்து என்ன வரும்? இஞ்சு இன்னு, சாரி இன்ன வரும், நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆ இட்டு இன்னும் வருமா பாருங்கள். அப்போது இன்னு தான் வரும். சாரி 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 நானே குழப்பிட்டேன். இட்டுக்கு அப்புறம் தான் இன்னு வரும் இல்லைங்களா? அப்போ இட்டு டா வரிசை பாருங்கள். டா வரிசையில் டாட்டா டி டி டூ பாருங்கள். ரெண்டாவது ஆடு, மூணாவது ஆண்டு, இப்படி தான். நாலாவது தாவரிசை ஆத்திரம், அஞ்சாவது மாவரிசை ஆமை, ஆறாவது யாவரிசை ஆயிரம், ஏழாவது ராவரிசை ஆர்வம், எட்டாவது லாவரிசை ஆலை, ஒன்பதாவது வாவரிசை ஆவணி, பத்தாவது ராவரிசை ஆறு. இந்த மாதிரி தாங்க கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம பயன்படுத்தின அதே ஒரு ஃபார்முலா தான். என்ன ஃபார்முலா பண்ணியிருப்போம்? ஃபார்முலா ஒன்று, முதல்ல உயிர் எழுத்து வந்திருக்கான்னு பார்க்கணும். ஃபார்முலா இரண்டு, ஆயுத எழுத்து வந்திருக்கான்னு பார்க்கணும். ஆயுதம்னா அக்கு. ஃபார்முலா த்ரீ மெய் எழுத்துக்கள் வருதான்னு பார்க்கணும். உயிரெழுத்து வந்துச்சா? எல்லாத்துலேயும் வந்திருக்கு. ஆயுத எழுத்து வந்திருக்கா? வேறு எதுலேயும் வரல. மெய்யெழுத்து வந்திருக்கா? கண்டிப்பாக வந்திருக்கு. அந்த மெய்யெழுத்துடைய வரிசை தான் இக்கு முதல் நவ் வரை, சாரி இக்கு முதல் இன்னு வரை நம்ம இப்போ பார்த்தோம். எதில் மேலே கொடுத்துருக்கு இல்லையா, இந்த வரிசையில். அப்போ இந்த வரிசை நீங்கள் கிளியராக தெளிவாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி கேட்டாலும் எளிமையாக எழுதலாம். புரியுதுங்களா? சரி, இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் உட்காந்து யோசிக்க வேண்டியதாக இருக்கும். இதில் பாருங்கள், ரொம்ப ஈஸியான இருக்கும். கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்தி எழுதுக. பாடம், மன்றம், பட்டம், மாந்தளிர், மௌனம், பிரிவு, மிதவை, பீலி, மீளாய்வு, புதுமை, முல்லை, பூவெளி, மூதுரை, பெருமை, மென்மை, பேழை, மேம்பாடு, பைந் பைந்தலை, மைவெளி, பொறுமை, மொட்டு, மோனை, போட்டி, பௌத்தம், சாரி பௌவம், பௌத்தம்னு படிச்சுட்டுனா அப்படியே எங்கப்பா இவ்வளோ இருக்கா, நான் எப்படி சார் சின்னதாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு, பெருசாக இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு அப்படி கேட்காதீங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல இது ஈஸியாக கண்டுபிடிக்கிறது ஒரு ட்ரிக் சொல்கிற பாருங்கள். வார்த்தைகள் ரொம்ப பெருசாக ரொம்ப லென்த்து போயிட்டே இருக்கிறதுனால கவலைப்பட்டுக்க வேணாம். நல்லா கவனிச்சு பாருங்கள். இருக்கக்கூடிய எத்தனை எழுத்துக்களில், எத்தனை சொற்களில் முதல் எழுத்து எங்கெல்லாம் என்னென்ன மாதிரி எழுத்துக்கள்லாம் ஸ்டார்ட் ஆகுது நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல பால் ஆரம்பிக்குதா? சரி, பாவை போடுவோம். அடுத்தது மால் ஆரம்பிக்குது, மாவை போடுவோம். மறுபடி பா, மறுபடி மா, மறுபடி மௌ, அதாவது மாவரிசை. அடுத்தது பிரிவு, பாவரிசை, மீ. பாருங்கள், எல்லாமே பா மா பா மா பா மா, ஃபுல்லாக பா காமா மா, இந்த ரெண்டு வரிசை தான் பகர வரிசையிலையும் மகர வரிசையிலையும் மாறி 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 வரும். உதாரணத்துக்கு பாருங்களேன், எங்கேயாவது பா மா தவிர வேறு ஏதாவது வந்திருக்கா பாருங்கள். கடைசி வரைக்கும் இப்படி தான் வந்திருக்கு. சரி, இதுக்கு மேலே கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப எளிமை தான். பாக் பார்த்தா தான் ரொம்ப பெருசாக தெரியும். இப்போ பாருங்களேன், இப்போ ஃபஸ்ட்டு பா அப்படின்ற வார்த்தை சொல், நான் சொல்கிறது எழுத்து முதல்ல வருமா, மான்ற எழுத்து முதல்ல வருமா? ப ம ய ர ல வ ல, என்னங்க பா தான் முதல்ல வரும். அப்போ ப வரிசையில் பகர வரிசை ஃபுல்லாக பாருங்கள். பகர வரிசை அப்படின்னா ப பா பி பி பு பூ இப்படி. அப்போ ப சின்ன ப எங்கே இருக்குது? பட்டம் போடு ஒன்று. ரெண்டாவது ப பா பி பி பு பூ, சாரி ஆறு. அடுத்தது பு பூ பே பே போ பே பேவா. அடுத்தது என்ன வரும்? பே பே பை போ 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 பௌ. அவ்வளோதாங்க, பன்னிரெண்டு வார்த்தை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்கள், பாவரிசை முடிஞ்சுது, பாவரிசை முடிஞ்சது. அடுத்தது மாவரிசை பார்த்துடலாமா? ம மா மி மீ, அவ்வளோதான். மன்றம் இது ஒன்று, ஒன்றுன்னு போடக்கூடாது, பதிமூணுன்னு போடுவோம். ம மா பதினாலு, இது பதினஞ்சு. சரி இருங்க, மா மா மீ தானே வரணும், எங்கே இருக்குது? மீ பதினஞ்சு, மீ பதினாறு, மீளாய்வு. அடுத்தது மீ மீ மூவா பதினேழு, மூதுரை பதினெட்டு, மென்மை மு மு மே பத்தொம்போது, மே மே இருபது, மேம்பாடு வந்துருச்சா? அடுத்தது மே மே my இருபத்தொன்று, மோ இருபத்தி ரெண்டு, மோ மோ இருபத்தி மூணு, அவ்வளோதான் இருபத்தி மூணு கண்டுபிடிச்சிட்டுமா? அவ்வளோதாங்க. ஏதாச்சும் மிஸ் ஆகிருக்கா என்ன? மிஸ் ஆகியிருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த வரிசை தெரிஞ்சிருக்குல்ல உங்களுக்கு, ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அப்போ என்னங்க நல்லா பார்க்கணும், முதல் எழுத்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? முதல் எழுத்து ஆல ஸ்டார்ட் ஆகுதா? அதாவது உயிரெழுத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? இல்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அக்குன்னு சொல்லக்கூடிய அது என்னது, ஆயுத எழுத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? எப்பயுமே ஆயுத எழுத்து வாரத்தினுடைய முதல்ல ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காது. அப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அடுத்தது மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னு முதல் சாரி இக்கு முதல் இன்னு வரை பதினெட்டு மெய் எழுத்துக்களும் ஸ்டார்ட் ஆகுதா? எப்பவுமே மெய் எழுத்துக்கள் பதினெட்டுமே வார்த்தையின் முதல்ல ஆரம்பிக்காது, உயிர் மெய்யாகத்தான் ஆரம்பிக்கும். அப்போ இதுக்கும் வாய்ப்பு இல்லை. சரி, அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் மெய்யாக ஆரம்பிச்சிருக்கு ப வரிசையிலையும் மே வரிசையிலையும். பகர வரிசையை எடுத்து தெரிஞ்சு பகர வரிசை எடுத்து எழுதணும்னா எல்லாமே முடிஞ்சுது, மகர வரிசை எடுத்து எழுதணும்னா எல்லாமே முடிஞ்சுது. ரொம்ப எளிமையாக இருக்குல்ல? அதே போல் இன்னொன்று பாருங்கள், கீழ்காணும் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. பாருங்கள், இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, நிகழ்த்துக்கலை, மீமிசை, வையம், முன்னீர், மனத்துயர், இந்த மாதிரி வெகுளாமை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்களே கொடுத்துட்டாங்க, நா வரிசையிலையும் அதாவது நகர வரிசையிலையும் மகர வரிசையிலையும் வகர வரிசையிலும் இந்த சொற்கள் வந்து நிறைய சஃபல் பண்ணி கொடுத்துருக்கோம், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ நேல ஆரம்பிக்கக்கூடியது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வார்த்தைகள் இருக்குது. ந ந நா நீ நீ தெரியும் இல்லையா? பார்க்கலாமா? சரி, நால ஆரம்பிக்கக்கூடியதை பார்க்கலாம். பாருங்கள், நற்செயல் என்ன வருங்க? நற்செயல். ந நா நா வருதா பாருங்க, நா வரல. நா நா முடிஞ்சதுக்கப்புறம் நீ நீ வருதா பாருங்க. நிகழ்த்துக்கலை ஒன்று வருது, நிகழ்த்துக்கலை எழுதிடலாமா? நிகழ்த்து கலை, ஓகே, இது ரெண்டு. மூணாவது பாருங்க, நா நா நீ நீ நூ இருக்கா பாருங்க, பெரிய நூ இருக்குது. வேறு ஏதாவது சின்ன நூ, சின்ன நூ இருக்கா பாருங்க, சின்ன நூ நூ நூ, அப்போ நூறு பயன் போட்டுக்கலாமா? நூறு பயன். அடுத்தது நூ நூ நே நே நெற்றிக்கண் இருக்கா? நெற்றிக்கண். நே நே நை ஏதாச்சும் இருக்கா பாருங்க. நீ வை மு மா நோ நோ நோக்கம். அவ்வளோதான், இதுக்கு மேலே வார்த்தை இல்லை, முடிஞ்சிருச்சு. நம்ம கொடுக்கப்பட்டது ஐந்து வார்த்தைகள் முடிஞ்சிருச்சு. அப்போது நிகழ்த்துக்கலை முடிஞ்சது, நோக்கம் முடிஞ்சது, நற்செயல் முடிஞ்சது, நெற்றிக்கண் முடிஞ்சது, நூறு பயன் முடிஞ்சது. அடுத்தது மகர மகர வரிசையை பார்த்துடலாம். ம மா சின்னம்மா எங்கே இருக்குது? மனத்துயர், மன துயர் தூக்கு. ம மா மீ மீ எங்கே இருக்க ஆரம்பிக்க பாருங்க, பெரிய மீ இருக்குது. ஓகே, மீ மீசை தூக்குங்க. மீ மீ மு முன்னீர், முன்னீர், முன்னீர் வழக்கம் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? முன்னீர் தூக்குங்க. மு மு மே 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 பெரிய மே வந்திருக்கு. அப்புறம் மே மே my மோ. எஸ். அடுத்தது மேடு பள்ளம், அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு, மொழி பெயர்ப்பு. மிச்சம் இருக்குது என்னங்க? வகர வரிசை. வகர வரிசையா மொழிபெயர்ப்பு படிச்சிடலாம். வகர வரிசையில் வ வ வி வி வ ஆரம்பிக்குதா பாருங்க. வ வ வி வி வாழ்க்கை. சின்ன வ எங்கேயும் இல்லை இல்லைங்களா? அப்படி தான் நினைக்கிறேன், தப்பாக இருக்கக்கூடாது. வாழ்க்கை. வ வ வி வி வ வ வி வி பெரிய வி இருக்குது. அப்போது வீடு பேரு போட்டலாம். வி வி ஓ ஓ வே வே வெகுளாமை வேப்பிலை, வெகுளாமை வேப்பிலை போட்டுக்கலாமா? லாஸ்ட் ஒன்றே ஒன்று எங்கே இருக்குது பாருங்கள். எங்கே ஒன்று பார்த்தனே லாஸ்ட்டாக வேப்பிலைக்கு அடுத்தது வையம். அப்பாடியோ, எவ்வளோ நேரம் ஆச்சு பார்த்தீங்களா? இதை நீங்கள் வந்து நல்லா போட்டு பார்க்கணும் அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் வந்து ஒன் மினிட்டுக்குள்ளே, ஏன் முப்பது செகண்டுக்குள்ளே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அதெல்லாம் முடியும். ப்ராக்டிஸே இல்லாமல் இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது பாசிபிளே கிடையாது. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் ஓகே தான். ஆனால் எக்ஸாம் ஹாலில் இந்த மாதிரிலாம் டிலே பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட இதுலேயே உங்களுக்கு பத்து கொஷின்ஸ்க்கான டைம் எடுத்துக்கும், பத்து நிமிஷம் எடுத்துக்கும். அப்போது தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணணும், பல கொஷின்ஸை நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கணும். புது புத்தகம், பழைய புத்தகம், அது இதுன்னு போட்டு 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 பாருங்கள். ஏன்னா திரும்ப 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 நீங்கள் ட்ரை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக வந்துடும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் தமிழில் தான் பேசுகிறோம், தமிழில் தான் இத்தனை வருஷமாக நம்ம வந்து எல்லாமே தியரிக்கலாக எல்லாமே எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் சின்ன வயசில் படித்த அந்த ஸ்கூலிங்கில் இருந்த அந்த ஆக்கங்கச்சா இப்போ ஆர்டர் வயசு எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க பார்க்கலாம். யாருக்கும் தெரியாது. காரணம் ஆக்காங்க சாவா டாவா, அப்போ ஞா எங்கே வரும், எந்த லா எங்கே வரும், இந்த மாதிரி யோசிப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு ஆக்கங்காச்சா ஆர்டர் வைஸாக தெரியுதா இல்லையா அப்படின்றத பரிசோதிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, எக்ஸாம் இந்த மாதிரியான கொஷின்ஸும் நிறைய விடுறாங்க. அதனால் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன். கீழ்காணும் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. கைவேலை, சக்கரம், கெஞ்சினான், குங்குமம், காட்சிக்கூடம், கம்பராமாயணம், சேவடி, சித்திரை திங்கள், செல்லேருளவர், அப்புறம் செந்தமிழ், அப்புறம் க. இதெல்லாம் பாருங்கள். கா வரிசை, ஒரு நிமிஷம், கா வரிசை சா வரிசையில் மட்டும்தான் உங்களுக்கு எல்லாமே ஆரம்பிக்குது. அப்போ கா கா கி கி கு கு மொத்தம் அஞ்சு எழுத்துக்கள், சாரி அஞ்சு வார்த்தைகள். சா வரிசையில் ஒரு அஞ்சு வார்த்தைகள். இதை கண்டுபிடிச்சிருங்க. இதை முடிச்சிட்டிங்கன்னா மேற்கொண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் சால்வ் பண்ணி பாருங்கள். மேற்கொண்டு இதை தொடர்ந்து வேறு என்னெல்லாம் எக்ஸாம்ஸ் எல்லாம் எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.